மக்களே வணக்கம். ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தியை நாங்கள் ஒருபோதும் அணி அனுமதிக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஒரு மாதமாகவே இந்த செய்தி தான் போய்கிட்டே இருக்குது. இல்லை, இப்போ நான் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் சரி, நம்ம துணை முதலமைச்சர்லேருந்து அரசியல்வாதிகளுக்கு, அதாவது ஹிந்தியை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நான் கேட்கக்கூடிய கேள்வி, ஏன் அனுமதிக்க மாட்டீங்க? இல்லை, அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் யாருமே ஹிந்தி படிக்கக்கூடாது. பணம் இருக்கிறவன் தனியார் பள்ளிக்கூடத்தில் போய் ஹிந்தி படிக்கலாம் அப்படின்னா ஏன் அந்த கஷ்டப்பட்ட பிள்ளைகள் அரசு பள்ளிகளில் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு கேட்குறேன். தமிழ் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு நாங்கள் ஹிந்தி படிக்க மாட்டோம்னா தமிழ்நாட்டில் எந்த பள்ளிக்கூடத்துலையும் ஹிந்தி இருக்கக்கூடாது. உன் கரெக்டு தானே இல்லையா? இதுக்கு வந்து தமிழக முதலமைச்சர் பதில் சொல்லணும். அவர் அவ்வளோ ரொம்ப பிஸி அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு அரசியல்காரங்க பதில் சொல்லுங்கள். தமிழகத்தில் ஹிந்தி இருக்கக்கூடாதுன்னா எந்த பள்ளிக்கூடத்துலையும் இருக்கக்கூடாது. தனியார் பள்ளிக்கூடத்தில் வந்துட்டு நம்ம காசு கொடுத்தா என்ன வேணால் படிக்கலாம். ஹிந்தி மட்டும் இல்லை, ஃப்ரெஞ்சு படிக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்குது. ஃப்ரெஞ்சில் இருந்து இன்னும் சமஸ்கிருதம் இது படிக்கலாம், அது உருது படிக்கலாம், எல்லாம் இருக்குது. கா மத்திய அரசு என்ன சொல்லுது? இலவசமாக இந்த மும்மொழி கொள்கைன்னு சொல்லி ஹிந்தி படிக்கிறதுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை கொண்டு வரோம்னு சொல்லுதாங்க. அதை வந்து நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், ஒருபோதும் அவனை அனு அனுமதிக்க மாட்டோம்னா என்ன அர்த்தங்க? சும்மா வந்துட்டு மக்கள் கஷ்டப்பட்டவன் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அப்படி தானே? தமிழ் மட்டும் படிக்கணும். தமிழ் வழி தமிழன்தான், நானும் தமிழன்தான். நான் தமிழ் வழி தான் படித்தேன். நான் மும்பையில் வேலை பார்த்ததுனால எனக்கு ஹிந்தியுடைய இது தேவைங்கிற புரிதல் இருக்குது. ஹிந்தின்னு இல்லை, எல்லா மொழியுமே தேவை. இப்போ நம்ம தமிழ் வழி கல்வியில் படித்தோம், ஆங்கிலம் ஓரளவுக்கு நமக்கு தெரியும்னு வைங்களேன். வெளிநாட்டுலேயும் வேலை பார்த்துருக்கேன், நமக்கு இங்கிலீஷும் ஓரளவுக்கு எனக்கு என்ன தேவையோ ஒருத்தங்க கிட்ட பேசி என்னுடைய இதை பேசுகிற அளவுக்கு எனக்கு இங்கிலீஷும் தெரியும், மலையாளம் தெரியும், கன்னடமும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். மொழி அப்படிங்கிறது இப்போ மற்ற மொழியை உள்ளே கொண்டு வர்றதுனால தமிழ் அழிஞ்சிரும், தமிழ் செத்து போயிடுன்னு கிடையாது. தமிழ் வந்து தாய்மொழி, யாராலையும் எவனாலையும் அழிக்க முடியாது. சும்மா போட்டுக்கிட்டு இந்த ஹிந்தி உள்ளே வந்துட்டான்னா தமிழ் அழிஞ்சிரும் வச்சு, தமிழ் அழிஞ்சு போனால் நீங்கள் எதுக்கு ப்ரைவேட்டில் பணம் கொடுக்குறவனுக்கு எதுக்கு அனுமதி கொடுக்கீங்க? இது மக்களை இன்னும் எந்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதா எப்போ கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து இப்படி தானே ஏமாற்றிட்டு இருக்கீங்க. நாங்கள் ஹிந்தியை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி கஷ்டப்பட்டவன் வயிற்றுல அடிக்காங்க. கஷ்டப்பட்டவன் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், அப்படித்தானே? பணம் இருக்கிறவன் மும்மொழியில் அஞ்சு மொழியும் படிப்பான். அமைச்சர் எல்லா அமைச்சர்லேருந்து பெரிய பெரிய நடிகர்லேருந்து அவங்க அவங்க பிள்ளைகள்லாம் அமெரிக்காவில் படிக்காங்க, பணம் இருக்குது. அப்போ பணம் இருக்கிறவனுக்கு ஒரு நியாயம், இல்லாதவனுக்கு ஒரு நியாயமா? தமிழ்நாட்டில் ஹிந்தி கிடையாதுன்னா எந்த பள்ளிக்கூடத்துலையும் வைக்காதீங்க. இல்லைன்னா இதுக்கு அனுமதி கொடுங்க. இன்னும் மக்கள் வந்து ஒன்றும் பைத்தியக்காரன் கிடையாது. இந்தபடியே தமிழ் அழிந்துரும் அப்படி இப்படின்னு பொய் சொல்லிக்கிட்டு அலையாதீங்க.
ஒரு சாமானியர்கள் வந்து விழிப்பு இப்போல்லாம் அந்த காலம் மாதிரி கிடையாது. எல்லாமே எல்லாருக்கும் விவரமாக தெரியுது. அதனால் நீங்கள் வந்து சும்மா தமிழ் அழிஞ்சிரும்னு சொல்லி மக்களை ஏமாற்றாம நல்ல மாதிரி அனுமதி குடிச்சு படி ஆர்வம் இருக்கிறவன் படிக்கட்டும். யா யாருக்கும் யாரும் எதையும் திணிக்க வேண்டாம். இப்போ யார் யார் ஹிந்தியை கொண்டு திணிக்கா? யாரையும் யாருக்கும் திணிக்கலாம் முடியாது. அவன் விரு படிக்கிறதே தமிழ் படிக்கிறதே அவன் அவன் விருப்பம்தான். எத்தனை பிள்ளைகள் வந்துட்டு பா படிப்பை பாதியில் விட்டுட்டு போகுது. அதனால் யாருக்கும் எதையும் திணிக்கலாம் முடியாது. விரும்புகிறவன் படிச்சுட்டு போகிறான். அதில் உங்களுக்கு அரசுக்கு என்ன பிரச்சனைங்கிறேன். சும்மா போட்டுக்கிட்டு இதையே ஒரு பிரச்சனையாக தினம் செய்தியில் இதுதான் வந்துக்கிட்டு இருக்கு. தயவு செய்து இந்த மும்மொழின்னு இல்லை, யாருக்கு என்ன மத்திய அரசு ஒரு கல்வியை நாங்கள் கொடுக்க போகிறோன்னு சொல்லுதாங்க, அதை எதுக்கு தடுக்கிறீங்க? சாமானியன் கஷ்டப்பட்டவன் கூலி அன்றாட அனுதினமும் கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டு போட்டுமே. தயவுசெய்து முதலமைச்சர் அவர்கள் மக்களை வந்து இப்படியே சொல்லி சொல்லி ஏமாத்தாதீங்க. ஒரு சாமானியனுடைய குரலாக நான் சொல்லுவேன், அவ்வளோதான்.